சஹீஹுல் புகாரியில ஒரு அதாவது செய்தி வருகிறது, மூவாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது இலக்கம், இறுதி செய்தி மூவாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது இலக்கம். அதுல எப்படி வருதுன்னா, உம்மு ஹாலித் என்ற அந்த பெண்மணி சொல்றா, காலத் அத்தைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அபி வ அலைய கமீசுன் அஸ்ஃபர். நான் சிறிய வயதில் இருக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனேன். நான் ஒரு Dress உடுத்திருந்தேன், மஞ்சள் Dress, மஞ்சள் கலர்ல ஒரு Dress உடுத்திருந்தேன். என்னோட பாப்பாவோட தான் போனேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, சனா சனான்னு சொன்னாங்க. சனா சனான்னு சொன்னாங்க. சனா சனான்னு சொல்றது அபிசீனியா பாசையில சூப்பர்னு சொல்றது, சூப்பரா இருக்குது, இது வந்து என்னது, அதாவது நல்ல ஒரு அழகாக இருக்குது அப்படி என்று சொல்றதுதான் சன அப்படி என்று சொல்றது, சன அப்படின்றது. அப்ப இந்த சன சனான்ற வார்த்தை சொன்னேன், சீன் நூன் அந்த சனா இல்ல, வருஷத்துக்கு வரதில்ல, ஹா கடைசியில வரும் சன அப்படின்றாங்க. சன சனான்றது இந்த நம்ம சனத்துன்னு சொன்ன என்ன வருடம், சினத்துனடா சினத்துன் வலானம் அப்படின்னு என்ன சிறு தூக்கம், சனத்துனடா வருடம், சரியா? இன்னொன்று கீழே சனா இதை கொண்டு வராது கடைசியில. உதாரணமா அல் காரியா மல் காரியா வமா அத்ராக மல் காரியா யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்தூஸ் வ தகூனுல் ஜிபாலு கல் அஹ்னில் மன்ஃபூஸ் ஃபஅம்மா மன் தக்லத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா வ அம்மா மன் கஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா வமா அத்ராக மா ஹிய தான் அது மாஹிய. மாஹிய என்ன அது என்ன முடியுது எப்படி மாஹிய. அல்லாஹ் தஆலா ஹாவா அன்னைக்கு என்ன செய்றான், அந்த ஓர்டருக்கு வரதுக்காக என்ன செய்றான், சேர்க்கிறான். அது மாஹிய, மாஹுவ மாஹிய பெண்பாளுக்கு சொல்றது அரபுல. ஆனா முடிக்கிற அப்படி அல்லாஹ் மாஹிய, அது ஹா வந்து அந்த ஓர்டர் அந்த அதாவது அந்த சஜாய் பயன்படுத்த பாதுகாப்பதற்கு அல்லாஹ் தஆலா யூஸ் பண்ண. அதே மாதிரி இனி சன, சன தான் ஒரு சொல், ஹாவ என்ன செய்யப்படுது, சேர்க்கப்படுது. சன அப்படின்னு முடிக்கிறதுக்காக என்ன செய்யப்படுது, அழகு அழகுன்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து எந்த பாசையில, அபிசீனியா பாசையில, ஹபசியா பாசையில சொல்லிட்டு ஃபதஹப்து அல் அபு பி காத்தமின் ரசூல் அப்படி சொன்னேன், கொஞ்சம் பாராட்டு கொடுத்தா என்ன நடந்துரும், புள்ளல் கொஞ்சம் கிட்ட போயிடும் அப்படிதானே. போய் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதுகுல என்ன செஞ்சது, நபித்துவத்துடைய முத்திரையுடைய அடையாளம் இருந்தது, காத்தமன் நுபுவா ஒன்று இருந்தது. ரசூலுல்லாஹ் இறுதி நபி என்பதற்கான ஒரு அடையாளம் என்ன செய்யுது, உடல்வாகலே என்ன செஞ்சது இருந்தது. அதை போய் என்ன செய்யல, இதே மறுக்கிறாங்க. அது வந்து சஹாபாக்கள் வந்து நம்பினாங்களா அப்படி, சஹாபாக்கள் வந்து இதை நபித்துவத்து முத்திரையை நம்பினார்கள், ஆனா நபித்துவத்துடைய முத்திரை அல்ல அது அப்படின்னு பாருங்க. சஹாபாக்கள் ஒரு ஒரு மடத்தனமான நம்பிக்கையில இருந்திருக்காங்க அப்படி சொல்றாங்க. எப்படி இதை பார்த்து சஹாபாக்கள் நபித்துவத்தின் முத்திரைன்னு கூறிக்கொண்டார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் என்ன செய்யவில்லை, அப்படி சொல்லவில்லை. நாங்க கேட்கிறோம், ரசூல் சஹாபாக்கள் சும்மா வேணுமெண்டா அதை செஞ்சாங்க அப்படி அப்படி இல்ல, அது காத்தமுன் நுபுவா அடையாளம் அவங்களுக்கு தெரியும், நேரடியாக கண்டவர்கள் அது. அதனால காத்தமுன் நுபுவான்னு அவங்க சொல்றாங்க. இவன் என்ன செய்யறான், அந்த கண்ட ஒரு அடையாளத்தை கண்டு போய் அது விளையாடி நிற்கிறான். இந்த புள்ள போய் என்ன செய்யுது, இந்த உம்மு காலித் போய் விளையாடுது. நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் செல்லம் கொடுத்தா என்ன செஞ்சிருது, திருப்பி வந்து மேல பாஞ்சிருது, ட்ரெஸ் பசந்து இல்ல போ அப்படின்னு என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். ஆனா அவ விளையாடி கொண்டு இருந்தேன், பாப்பா என்ன செய்றாரு, பிடிச்சிருக்கிறாரு. என்ன அந்த வேலை செய்றீங்க? எல்லா தந்தைமாரும் எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிறாங்க. என்ன செய்றாங்க, பிடிச்சிருக்கிறாங்க, என்ன செய்யற அப்படின்னு சொல்லி ஃபஸபரணி, ஜபர் என்று அதட்டுறது. அதட்டினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தா விடுங்க விடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, தாஹான்னாங்க. நபி அவர்கள் வீதியில நடந்து கொண்டிருப்பார்கள், சிறுவர்களை கண்டால் நாக்கு காட்டுவார்கள் என்று ஹதீஸ்ல என்ன செய்றோம் நாங்க பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இறக்கம் உள்ளவங்களா என்ன செஞ்சாங்க இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஃபஸபர்ஹா தாஹான ரசூல், விடுங்க விடுங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுங்கன்னு சொன்னார்கள். பின்னர் என்னை பார்த்து சொன்னார்கள், அப்லி வ அஹ்லிகி அப்லி வ அஹ்லிகி அப்லி வ அஹ்லிகின்னு மூணு முறை சொன்னார்கள். நல்லா விடுங்க, என்னது போகும் வரைக்கும் என்ன செய்யுங்க, இத்து போகும் வரைக்கும் நல்லா விடுங்க. வ அஹ்லிகி அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதான் நல்ல முறையில் வாழுங்க, சிறந்த முறையில் வாழுங்கன்னு சொல்றதுக்கு அள்ளி நல்லா போகும் வரைக்கும் கொடுங்க, அல்லாஹ் தஆலா திருப்பி தருவான் மாதிரி ஒரு கருத்து துவா அஹ்லிகி என்று என்ன செய்றாங்க அவர் திருப்பி திருப்பி ரசூல் சொன்னார் அப்லி வ அஹ்லிகி அப்லி வ அஹ்லிகின்னு மூணு முறை சொன்னார்கள். அந்த இடத்துல எப்படி வந்தது துப்லி வயுஹ்லிஃபுல்லா. இப்போ வழங்கிட்டா ஜுரைரிக்கு என்னமோ ஒரு பிரச்சனை அந்த இடத்துல குழப்பம் என்ன செஞ்சுக்குது வந்ததுனால தான் இந்த செய்தி என்ன செஞ்சாரு. உங்களுக்கு தெரியுமா, ஜுரைரியுடைய செய்தியை இமாம் புகாரி நிறைய பதிவு செஞ்சுக்கிறார் சஹீஹ் புகாரில. ஆனால் குழப்பத்துக்கு பின்னால் உள்ள எந்த செய்தி என்ன செய்யல அவர் பதிவு செய்யவில்லை. இமாம் புகாரி அவர் வந்து இந்த விஷயத்துல மிகவும் ஆய்வுள்ளவர். அதனால எது சரியான செய்தி அதை மட்டும் என்ன செஞ்சுவாரு, பதிவு செஞ்சுவார், மத்தெல்லாம் பதிவு செய்ய மாட்டார். இந்த செய்தி அவர் என்ன செய்யல, பதிவு செய்யல. சரியான அறிவிப்பு என்ன, அப்லி வ அஹ்லிக். அவர் என்ன சொன்னார், துப்லி வ யுஹ்லிஃபுல்லாஹ்னாரு. இங்க அப்லி வ அஹ்லிக். அப்ப ஏதாவது நம்ம சொல்றோம்டா, இது வந்து நம்ம அது நம்ம எல்லாருக்கும் இது சொல்லலாமான்றதெல்லாம் அந்த செய்தியில் என்னது இல்லை. சின்ன பிள்ளையை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், அப்படி சொன்னார்கள் அப்லி வ அஹ்லிகி. கட்டாயம் சொல்லணும்ன்றது இல்லை. சிறுவர்களுக்கு பார்த்து அப்படி சொன்னாங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் அப்படி சொன்னாங்கன்னா செய்திகளும் என்ன செய்யல, பார்க்க முடியவில்லை. நான் அப்படி சொல்லி ஆகணும்டா, சின்ன பிள்ளை பார்த்து என்ன செய்யலாம், அப்லி வ அஹ்லிகி. பிள்ளை நல்ல ட்ரெஸ் போட்டு தான் கொண்டு கையில தருவாங்க. புதிய ட்ரெஸ் போட சின்ன பிள்ளைக்கு என்ன ஒரு துவா வரும்னு தெரியாம இருக்கும். அப்லி வ அஹ்லிகி அப்படின்னு என்ன செய்யலாம், நம்ம அழகா சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் அப்படின்ற செய்தி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்லி வ அஹ்லிகி என்றது எனது, அதாவது நல்ல முறையில் போடுங்க. இதுல வந்து இன்னொரு உள்ள உள்ள அர்த்தம் இருக்கு, நீண்ட காலம் வாழ்ற அர்த்தம் இருக்குது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவ எவ்வளவு காலம் வாழ்ந்தாண்டா, மிக வயதான காலம் வரைக்கும் என்ன செஞ்சா அவ வாழ்ந்தால் வயசை வந்து என்ன செய்யல, அவர்கள் வந்து மறக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க வாழ்ந்தாங்க. அந்த அந்த நபரே மறக்கிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இதான் நமது இறுதியான பகுதி. இன்ஷா அல்லாஹ் அந்த ட்ரெஸ் விஷயத்துல இன்னொரு துவா இருக்குது. என்னன்னு சொன்னால், ட்ரெஸ்ஸை வைத்தால் நபி அவர் கலட்டினாங்கன்னு சொன்னா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த பகுதிக்கு என்ன செய்வோம், போவோம்.